நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு
நற்கருணைக்கு எல்லா காலமும்
ஆராதனையும்
புகழும் மாட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும்
ஆராதனையும்
புகழும் மாட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது. நிலையான
புகழுக்குரிய
தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும். எல்லோரும் சாஷ்டாங்கமாக
ஆராதனையும் புகழும் மாட்சியும் போற்றுதலும்
உண்டாக கடவதே. நம்முடைய துன்பத்திலிருந்து துயரத்திலிருந்து விடுவிக்கின்ற இறைவன் இவரே. எத்தனையோ மக்கள் கண்ணீரோடு நின்ற பொழுது அழாதே, தைரியம் கொள் அம்மா, அழாதீர் என்று சொல்லி ஆஸ்வதித்து நலமாக்கிய உயிர் பிச்சை வழங்கிய இறைவன் இவர். நம்முடைய துயரங்கள் எல்லாம் மாற்றக்கூடிய வல்லமை இவரிடமே உண்டு. எனவே நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் தன்னகத்தை கொண்டு சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுத்த இறைவன் நம்மை நலமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தகப்பன் இதோ இந்த நற்கருணை எழுந்தருளி வருந்திருக்கிறார். இந்த நாளிலே உங்களுடைய துயரத்தெல்லாம், உன் கவலைகள் எல்லாம், உன் கஷ்டங்கள் எல்லாம், குடும்பங்கள் எதிர்பாராத விதமாக சந்திக்கின்ற அனைத்து அவலங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், விபத்துகள், சாவுகள், மரணங்கள் எல்லாவற்றையும் இவரிடத்தில் ஒப்படைப்போம். இந்த ஆண்டவர் மாற்றுவார். நம் ஆண்டவர் நலமானதை கொடுப்பார். ஆசீர்வாதமான பாதையில் நம்மை வழிநடத்தி செல்வார். இந்த நாளிலே நம்முடைய தாய் மரியாள் பெரியநாயகி அன்னை துன்பத்தை சுமந்தவள், துன்பம் என்றால் அதில் இருக்கக்கூடிய எவ்வளவு வேதனை என்பதை அறிந்தவள். எனவே நீங்கள் சந்திக்கின்ற துன்பங்களை இந்த தாய் அறிவாள். அதை எப்படியாவது விடுவித்து என் பிள்ளைகளை நல்ல முறையில் கொண்டு வர வேண்டும் சொல்லி ஏங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு தாய் இந்த பெரியநாயகி அன்னை. நாளிலே ஒப்பு கொடுத்து விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரெல்லாம் காண்பவரே என்ற பாடலை பாடி ஜெபித்து ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். தயவுகூர்ந்து சப்பரத்தை வெளியே தூக்கி வைத்து அதற்கான ஏற்பாடுகள் செய்ய அன்போடு வேண்டுகிறேன்.
எல்லோரும் விண்ணப்பத்தை கேட்பவரே, எல்லோரும் என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே,
தருபவரே,
சோஸ்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
உம்மால் கூடும் எல்லாம்
எல்லோரும் எல்லோரும் ஆண்கள் இணைந்து ஒப்புக் கொடுங்கள்.
ஒரு வார்த்தை சொன்னால்
போதும் ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே.
ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா.
ஆமென். அப்படியே கண்களை மூடி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த கஷ்டம் என் குடும்பத்தை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கிறது, இதை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன் அப்பா, எனக்கு விடுதலை தாங்க, இதோ நம்பிக்கையோடு உம்முடைய தாழ் பணிந்து மன்றாடுகிறேன், என்னை ஆஸ்வதிங்க என்று சொல்லி வேண்டி உன் கவலைகள் எல்லாம் ஆண்டவரிடத்தில் விட்டுவிடு, அவர் உனக்கு விடுவிப்பார். அழகான வார்த்தையை பேதுரு சொல்லுவார், கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். உங்கள் கவலைகள் எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்று சொல்லி அழகான வார்த்தைகளை நம்ம வாசிக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த ஆண்டவர் நம்மை விடுவிக்க எந்நாளும் இயங்குகிறார். ஒப்புக்கொடுங்கள், நான் ஆண்டவருடைய வல்லமையால் விடுவிக்கப்படுவேன் என்று சொல்லி உறுதி கொண்டு மாண்பின் கீதத்தை பாடி ஆண்டவருடைய ஆசிரியை நாம் பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயர் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருபாரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியான அவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இது.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு
எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் புகழ்ச்சியும் உண்டாக.